வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
ஏய், ஏன் எல்லாரும் இங்கே உட்காந்துருக்கீங்க? போய் படிங்க போங்க. சரி, போய் விளையாடுங்க போங்க.
எங்களுக்கு விளையாட பிடிக்கல.
தாத்தா, சீதா ரொம்ப நல்லவ. அவ கண்டிப்பா ஸ்ருதி ஆண்டியை கொலை பண்ணிருக்க மாட்டா.
அம்மா, நீ என்ன நினைக்கிறியோ அதே தாம்மா நானும் நினைக்கிறேன். கொலை பண்ற அளவுக்கு சீதா மோசமானவ கிடையாது. தான் கஷ்டப்பட்டாலும் சரி அடுத்தவங்க நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் உள்ளவ தான் அவ. ஆனா இந்த கொலையை நான் தான் செஞ்சேன் அப்படின்னு போலீஸ்ல போய் ஒத்துக்கிட்டா பாரு, அதை நினைக்கும் போது அம்மா எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு. இந்த பழி முதல்ல உங்க அப்பா மேல இருந்தது தெரியுமில்ல? நல்ல வேளை நான் வேண்டாத தெய்வமே இல்லை, அவன் தப்பிச்சுக்கிட்டான். ஆனா இந்த பொண்ணு அந்த பழியை தம் மேல போட்டுக்கிட்டு ஜெயிலுக்குள்ள போய் உட்காந்துருக்காளே, அதை நினைக்கும் போதுதாம்மா கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
அப்புறம் நான் தான் கொலை பண்ணேன்னு சீதா சொன்னோம்.
அதான்ப்பா எனக்கும் புரிய மாட்டேங்குது.
தாத்தா, சீதாவை போலீஸ் அடிப்பாங்களா தாத்தா?
சீச்சே இல்லைம்மா, சீதாவை அவங்க அடிக்க மாட்டாங்க.
என்னாச்சு உங்களுக்கெல்லாம்? ஆ, நான் தான் வந்துட்டேனே, ஏன் என்ன எல்லாரும் உம்முன்னு இருக்கீங்க? சொல்டா.
மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பிரபாட்ட ஒரு நாள் கேபினில் சொன்னேன், எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குன்னு நமக்கு தெரியாதுன்னு. சீதா வெறும் சர்வன்ட் தான், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கன்னு. கடைசியில் பிரபாவையே உள்ளே வைக்கிற அளவுக்கு ப்ராப்ளம் பண்ணிட்டா பார்த்தீங்களா?
தம்பி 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 தம்பி, நீ அந்த பொண்ணை பற்றி பேசாத, எனக்கு எல்லாம் தெரியும். ம்
என் மேலே ஏன் கோவப்படுறீங்க? அவள் தான் கிளியராக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாளே. பிரபாவை கல்யாணம் பண்ணிக்க நான் முயற்சி பண்ணேன், ஸ்ருதி குறுக்கால வந்துட்டா, அதனால கட் பண்ணிட்டேன்னு. விதி யாரை விட்டுச்சு?
ஐயய்ய பிரபா பேசுவான்.
ஏய் ராதா, அதை பற்றி எதுவும் பேச வேண்டாம். சொன்னேன்ல, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். Come with me. Yeah, a friend in need is a friend indeed. இந்த வாசகத்தோட முழு அர்த்தம் எனக்கு இப்போ தான்டா புரியுது. என்னை யாருமே சரியாக புரிஞ்சுக்கல. எங்கள் அப்பா, பசங்க. நான் ஜெயிலேருந்து வந்திருக்கேன், எப்படி உம்முன்னு மூஞ்சி வச்சுட்டு இருக்காங்க பாரு. என்னோட டெம்பரமெண்ட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் கிடையாது. ஆனால் நீ ஒருத்தன் போதுண்டா. நான் கஷ்டத்தில் இருக்கும்போது கூட நீ கூடவே இருக்க பாரு. உன்னை மலை மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன்டா. Thank you, thank you so much. இந்த சீதா இப்படி பண்ணியிருப்பாங்கிறத என்னால் நம்பவே முடியலடா.
என்னாலே நம்ப முடியலடா. நாம் ஒன்று நினச்சா ஆண்ட ஒன்று நினைக்கிறான். இந்த சீதா தான் கொலை பண்ணியிருக்கா, அவளே அதை போய் போலீஸில் ஒத்துக்கிட்டா. அதை முதல்ல செஞ்சிருக்கலாம்ல. ஒன்று எதுக்கு தேவையில்லாம உள்ள அனுப்பணும்? அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. இவங்களுக்கெல்லாம் பேனர் வேல்யூ பற்றி தெரியாது. பிரபாகரன், மெகாபைட் கம்ப்யூட்டர்ஸ், இதுக்கெல்லாம் ஒரு வேல்யூ இருக்குடா. இன்டர்நேஷ்னல் லெவலில் உனக்கு ஒரு பேர் இருக்கு. ஆனால் இன்னைக்கு பேப்பரில் போட்டு கிழிச்சிட்டானுங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா? உன் மேட்டர் ஹாங்காங் வரைக்கும் போயிடுச்சுடா. இனிமேல் நீ செக் கொடுத்தா இந்த சொசைட்டியில் ஒரு வேல்யூ இருக்குமான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குடா. I really feel sorry for that.
எல்லாம் விதி.
இந்த விதி விதின்னு சொல்லிட்டு நீ டயத்தை ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டுருக்க. ஸ்ருதி மேட்டர் நான் படித்து படித்து சொன்னேன், அந்த ப்ராப்பர்ட்டி திருப்பி வாங்கிட்டு விட்டுறாதுன்னு. நீ கேட்டியா? இப்போது அந்த ப்ராப்பர்ட்டியை அவள் டிஸ்போஸ் பண்ணிட்டா. அதை கேஷை மாற்றிட்டான்னு மட்டும் தெரியும். ஆனால் அந்த கேஷை எங்கே வச்சிருக்கா, யார்கிட்ட கொடுத்துருக்கான்னு தான் தெரியல. இப்போது அதுக்கு என்ன பண்ண போகிற?
ஏ ராதா, என்னை பொறுத்த வரைக்கும் Shruti chapter is over and it is closed. அவ சம்மந்தமாக எதையும் பேச வேண்டாம் இனிமே.
என்னடா நீ இவ்வளோ ஈஸியாக சாப்டர்ஸை க்ளோஸ் பண்ணுற? சரி அதை விடு. நம்ம ஆஃபீஸில் எவனுமே ஃபைலை ஓப்பன் பண்ண மாட்டேங்கிறானுங்கடா. நீ ஒரு பார்வை பார்த்தீன்னா போதும், அடங்கி அவன் வேலையை பார்ப்பான். ஆனால் இன்னைக்கு என்ன ஒரு தெனாவட்டா இருக்கானுங்க. பிரபாகர் சார் நிஜமாவே கொலை பண்ணியிருப்பாரா? ஏற்கனவே ஒரு ரப்பிங் இருந்தது அந்த பொண்ணுக்கும் இவருக்கும், அதனால இது நடந்திருக்குமா? இப்படி அவன் அவன் அது ஏன் கேட்குற? இவனுங்களாம் ஒன்றுண்டா, நல்லா கதை எழுதுவானுங்க.
பிரபா, நீ இதுக்கெல்லாம் வந்து வெக்ஸ் ஆகிட்டு ஆஃபீஸ்க்கு வராமல் இருக்காத. நீ ஆஃபீஸ்க்கு வா, எவனாவது கேட்பான். கேட்டானா நான் பார்த்துக்கிறேன். எனக்கு என்ன வேலைங்க? உன்னோட காம்ப்ளெக்ஸை டெஸ்ட் பண்ணுறதுக்குன்னு சும்மா நார்மலாக கேட்டால் கூட உனக்கு உள்ள ஒரு பில்டப் இருக்கும். அதெல்லாம் நீ ஒன்றும் ஒரி பண்ணிக்காத. எவனும் கேபினுக்குள்ள வராமல் நான் பார்த்துக்கிறேன். அதை மீறி எவனாச்சும் வந்தான்னு வச்சுக்க, வெட்டிடுறேன்.
ஏய், நீ நீ சுமார் அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். இந்த பாரு, என்ன தான் இருந்தாலும் என்னால் இப்போ ஆஃபீஸ்க்கு வர முடியாது. நீ தான் பார்த்துக்கணும்,
எல்லாம் பெண்டிங்காக இருக்குது, நீ வர முடியாதுன்னு சொன்ன எப்படி?
நீ தான் பார்த்துக்கணும். இன்னும் ஒரு வாரத்துக்கு நீயே பார்த்துக்கோ ப்ளீஸ்.
இன்னும் ஒரு வாரத்துக்கு நான் பார்த்துக்கணுமா? என்னடா சொல்கிற?
Yes, for my sake please.
சரி பார்த்துக்கிறேன், பாய்.
ஓகே.
என்ன சார் தனியாக சிரிச்சிட்டு இருக்கீங்க?
லைட்டாக ரீவைண்ட் பண்ணிப்பாரு, நீயும் சிரிப்ப. நான் மட்டும் இந்த கம்பெனியில் உனக்கு திருப்பி வேலை வாங்கி கொடுக்காம இருந்திருந்தேன்னு வச்சுக்கோ, நீ நேரம் எங்கேயாவது ஸ்க்ரூ டிரைவர் பிடிச்சிட்டு நின்று இருப்ப. ஆனால் இன்னைக்கு நம்ம கம்பெனியில் நீ சீஃப் டிரைவர், டபுள் மடங்கு சம்பளம் வாங்குற. சந்தோஷம் தானே?
ம், உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் சார். இதுக்காக உங்களை ஒரு தனியாக விழாவை எடுக்கலான்னு இருக்கேன்.
இது ரொம்ப ஓவரு. என் வாழ்க்கையை நான் லைட்டாக ரீவைண்ட் பண்ணப்போ எனக்கு ரொம்ப தெரிஞ்சுது, மனுஷனோட துன்பத்துக்கு ஆசை தான் காரணம்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஆண்டவனே ஒரு பேராசக்காரன். எப்படி தெரியுமா? கையில் நாயா பைசா இல்லாமல் நடு ரோட்டை நின்னப்போ எனக்கு பிரபா ஞாபகத்தில் வந்தான். என்னை எப்படியாவது காப்பாத்துப்பா, ஒரு டிரைவர் வேலை கிடைச்சா கூட போதும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அவன் என்ன நினைச்சான், பிரபா மைண்டில் ஒரு சிஸ்டர் கம்பெனியை உருவாக்கி அதுக்கு ஜெனரல் மேனேஜரை என்ன பிடிச்சி உட்கார வச்சிட்டான். இப்போ என்ன பண்ணியிருக்கான், அவ சீட்லேயே உட்கார வச்சு இந்த கம்பெனி முழுசும் பார்த்துக்கன்னு சொல்லியிருக்கான். இதெல்லாம் நம்ம கேட்டோமா? அப்போ அவன் பேராசக்காரன் தானே? அதான் மேட்ரு. அதை நினச்சேன், சிரிப்பு வந்துருச்சு.
சார் உண்மையிலே நீங்கள் ரொம்ப கிரேட் சார்.
சரி சரி, நீ போய் வேலையை பாரு.
உள்ள வரலாமா? ஆத்துல ஒருத்தரும் இல்லையா?
வாங்க. நீங்க யாரு?
என்ன ஆண்டாளத்தேன்னு சொல்லுவா.
உக்காருங்க.
ம். என்ன விஷயம்?
பக்கத்துல ரிஷியும் சாவித்திரியும் இருக்காளோன்னோ அவளை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அவ வீடு பூட்டி இருக்கு.
அவங்க இப்போ இங்கே இல்லையே.
தெரியும், அவ ஃபாரின் போயிருக்கிறதாகவும் பதினஞ்சு நாள்ல வந்துடுறதாகவும் சொன்னா. அவளாண்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
ம், நீங்கள் அவங்களுக்கு என்ன வேணும்?
ரொம்ப வேண்டப்பட்டவ தான். நான் சீதா ஆத்துல இருக்கேன். சாவித்திரிக்கும் என்ன நன்னா தெரியும்.
அப்படியா? நீங்கள் தப்பாக நினைக்கலன்னா ஒன்று சொல்கிறேன். எங்களுக்கும் அவங்களுக்கும் பேச்சுவார்த்தையே கிடையாது. இன்னொரு விஷயம், அவங்க இங்கே திரும்பி வரப்போகிறதில்லைன்னு கேள்விப்பட்டேன். வீட்டை கூட விற்க போகிறாங்களாம். புரோக்கர் எங்களை அந்த வீட்டை வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டார்.
சீதாவுக்கு தெரியாமே சாவித்திரி ஒன்றும் பண்ண மாட்டாளே. பரவாயில்ல, அவ வந்தான்னா உடனே என்னை வந்து பார்க்க சொல்லுங்க.
ஆ, நான் தான் சொன்னேனே எங்களுக்கும் அவங்களுக்கும் பேச்சுவார்த்தை இல்லைன்னு. என்ன பண்ணுறது, நீங்கள் வீடு தேடி வந்துட்டீங்க. சரி, ஒரு வார்த்தை சொல்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம், வரேன்.
ஆ.
சீதாவை எப்படியாவது ஜாமீன்ல எடுத்தாகணும். சாவித்திரி உதவியா இருப்பான்னு அவ ஆத்துக்கு போனேன். அவ ஆத்துல யாருமே இல்லை, வீடு பூட்டி இருக்கு. பக்கத்தாத்துல விசாரிச்சேன், அவ எங்க போயிருக்கான்னு தெரியலன்னு சொல்லிட்டாங்க. இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சட்டுன்னு உன் ஞாபகம்தான் வந்தது, அதான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன்.
சீதாக்கு இப்படி ஒரு நிலைமையா? அவ எனக்கு நாத்தனாருங்கிற முறையா இருந்தாலும் பெத்த தாய்க்கு சமமானவ. சீதாக்கு ஒரு பிரச்சனைன்னா என்னால தாங்கவே முடியாது. நான் இருக்கேன் மாமி, கவலைப்படாதீங்க. நல்ல வக்கீலை பார்த்து முதல்ல சீதாவை ஜாமீன்ல எடுக்க ஏற்பாடு பண்ணுவோம். சரளா, நீ வீட்டை பார்த்துக்க. வாங்க மாமி போலாம்.
அம்மா, ரொம்ப உணர்ச்சி வசப்படாத. நீ போய் வக்கீல பார்த்து ஸ்டேஷனுக்கு போய் சீதா ஜாமீன் எடுக்க போறீங்களோ? இதெல்லாம் உனக்கு தேவையில்லை, உன் வேலையை பாரு.
கமலி, என்ன பேசுற? சீதா யாரு? உன் அத்தை. பழசெல்லாம் மறந்துட்டியா? கொஞ்சமாவது நன்றியோட நினைச்சு பாருடி. எத்தனை நாள் அவ பட்னியோட இருந்து உனக்கு சோறுட்டி வளர்த்துருக்கா தெரியுமா? உன் உடம்பு நோவக்கூடாதுன்னு எந்நேரமும் தன் மடியிலே போட்டு வளர்த்துருக்கா. இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல கல் தரையில படுத்திருக்கா. உன் மனசு துடிக்கல? ச்சே, நீ எல்லாம் ஒரு பொண்ணு.
எமோஷனலா பேசினா மட்டும் போதாது, கொஞ்சம் அறிவோட யோசிச்சு பாரு. நான் கல்யாணம் பண்ணிக்க போற நிர்மலோட குடும்பத்தை பத்தி உனக்கு நல்லா தெரியல. அவங்க அப்பா சாதாரண ஆள் இல்ல, நம்மளை விட நூறு மடங்கு கௌரவத்திலயும் அந்தஸ்துலயும் உயர்ந்தவங்க. நீ போய் ஒரு கொலைகாரிய ஜாமீன்ல எடுத்துட்டு வந்தா நம்ம குடும்பத்தை அவங்க எப்படி மதிப்பாங்க? என்ன எப்படி மருமகளை ஏத்துப்பாங்க?
இதுக்கு மேலேயே சீதா தான் முக்கியம்னு நினைச்சு நீ போனா, நீ திரும்பி வரும்போது நான் அந்த வீட்டுக்குள்ள இருக்க மாட்டேன், நிர்மல் வீட்டுக்கு போயிடுவேன். அதுவும் ஓடி போனதுக்கு அர்த்தம் தான். அப்புறம் உனக்கு தான் கேவலம். என் வாழ்க்கை போனாலும் பரவாயில்லன்னு நினைச்சு நீ போனா தாராளமா போ போ.
சபாஷ் அக்கா, உன் பொண்ணை டீச்சர் ட்ரைனிங் படிக்க வச்சது வீண் போகல. ரொம்ப பிரமாதமா பாடம் நடத்துறா. நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிக்கா, இந்த மாதிரி ஒரு அருமையான பொண்ணை பெத்து வச்சிருக்க. நீ போறத உன் மக தடுக்கிறா. நீ போக வேண்டாம். உன் பொண்ணு சொல்றதோட இல்ல, செஞ்சாலும் செஞ்சிருவா. அந்த அவமானம் நம்மளுக்கு வேண்டாம். நாளைக்கு அப்பா ஊர்ல இருந்து வந்தாருன்னு அவர்கிட்ட பதில் சொல்ல முடியாது. இந்த குடும்பத்துக்காக அவர் சேர்த்து வச்ச பேரையும் கௌரவத்தையும் நாம கெடுத்துடக்கூடாது. அக்கா, நீ ஒருத்தனை விரும்பி வீட்டை விட்டு வெளியே போய் இருபது வருஷமா அனுபவிச்ச தண்டனை போதும். அந்த குடும்பம் உன்னோடய போகட்டும். அந்த நிலைமை கமலிக்கு வர வேண்டாம். சீதாக்காவை ஜாமீன் எடுக்கணும். அவங்களுக்கு நாம நன்றி கடன் பட்டிருக்கோம். மாமி கூட நான் போறேன். ம், என்ன யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா இந்த வீட்டுல எனக்கும் சம பங்கு இருக்கு. எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, சீதாக்காவை நான் காப்பாத்துறேன். வாங்க மாமி போலாம்.
இந்தாங்க, இந்த பணத்தை வச்சுண்டு என் சீதாவை எப்படியும் காப்பாத்திடுங்க. இந்தாங்க, வாங்கிக்கங்க.
மாமி, பணத்துக்கு என்ன குறை? என்கிட்ட இருக்கு. எவ்வளவு லட்சம் செலவானாலும் சரி, நாம சீதாக்காவை காப்பாத்துவோம்.
மாமி, பணம் எதுவும் எனக்கு வேண்டாம் மாமி. நீங்கள் சீதா மேலே வச்சிருக்கிற அன்பு எனக்கு புரியுறது. நான் முழுமையாக இறங்கி ஃபுல் எஃபர்ட்ஸோட சீதாவை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இதை பாருங்க, நீங்கள் அதுக்கு பிறகு எனக்கு ஒரு ரூபா ஃபீஸ் கொடுத்தா கூட அதை நான் சந்தோஷமாக வாங்கிக்கிறேன். இதை பாருங்க, நீங்கள் சீக்கிரமாக போய் இன்னொரு ஜாமீனுக்கு அரேஞ்ச் பண்ணுங்க.
ஏற்பாடு பண்றோம் சார். அப்போ நாங்க வரோம்.
வாங்க,
அப்ப நாங்க வரோம்.
போயிட்டு வாங்க.
வரோம் சார்.
முதலாளி, நான் எத்தனை வருஷமாக பிரபா சார்கிட்ட வேலை செஞ்சுருக்கிறேன். அவர் இந்த டிரைவருங்க பசங்க பேச்செல்லாம் கேட்டுன்னு என்னை வேலை விட்டு தூக்கிட்டார். ஆனால் சின்ன முதலாளி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு பிரபா சார்கிட்ட சொல்லி எனக்கு வேலை வாங்கி கொடுத்தீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும் முதலாளி. இப்போ இந்த சொக்கா போட்டுக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான் முதலாளி. நீங்கள் நல்லா இருக்கணும்.
டீச்சர் நம்ம சீத்தம்மாவா? நம்ம சீத்தம்மாவை கொலை பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
அட பாவி, ஏன்டா குடிச்சிட்டு வந்து இப்படி உளறிட்டு இருக்க?
என்னங்க சொல்றீங்க? அவங்க எதுக்காக கொலை பண்ணணும்?
சுருதி மேடத்துக்கும் பிரபா சாருக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் கேன்சல் ஆகிடுச்சு. அதுக்கும் டீச்சர் மேடத்துக்கும் என்ன சம்மந்தம்னே தெரியல. விஷத்தை வச்சு கொன்னுடுச்சு.
என்னங்க இது? ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணை கொலை பண்றதுக்கு எப்படிங்க மனசு வரும்?
இந்த காலத்துல அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. டீச்சருக்கு அந்த ஸ்ருதி மேடம் மேல என்ன கோவமோ, ஒருவேளை அந்த டீச்சரோட வாழ்க்கையில ஸ்ருதி மேடம் குறுக்கிட்டு ஏதாவது பிரச்சனை ஆயிருக்கும். ஆயிரம் காரணம் இருக்கலாம்.
சபாஷ், ஈஸ்வரி சொன்ன உடனே புரிஞ்சிச்சு பார்.
டேய் சாமிநாதா, வாய் இருக்குதுன்னு கண்டபடி பேசாதடா.
ஏய்
அந்த பொண்ணு தங்கமான பொண்ணு. ரெண்டு தரம் வந்து நம்ம வீட்டில் பேசிட்டு போனப்பவே அதோட குணத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என் உசுரை காப்பாத்தின தெய்வம்டா. டேய், நீ அந்த பொண்ணு மேலே பழி சுமத்தினே நீ நல்லாவே இருக்க மாட்ட.
ஏய் கேள்வி, என்கிட்ட சொன்ன மாதிரி வெளியில் எங்கேயா சொல்லிட போகிறேன், அப்புறம் உடனே என்னையும் சேர்த்து லாகாப்பில் தள்ளிடுவாங்க.
யாரும்மா நீங்க? எதுக்காக வந்தீங்க?
நாங்க சீதாவை பார்க்கணும்.
சீதாவா?
ஆமா, இங்க சீதாவை நீங்க தானே பிடிச்சி வச்சிருக்கீங்க.
சீதா அங்கதான் இருக்காங்க, போய் பாருங்க.
சீதா,
நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
உன்னை பார்க்காம எங்களால இருக்க முடியல, அதான் வந்தோம். நீ இல்லாம நாங்க சாப்பிடவும் இல்ல, தூங்கவும் இல்ல தெரியுமா?
இனிமே என்ன மறந்துருங்க. உங்க அப்பா தாத்தா சொல்ற பேச்சு கேட்டு ஒழுங்கா இருங்க.
சீதா, ஸ்ருதி ஆண்டி நீ கொலை பண்ணேன்னு சொன்னது போய் தானே?
சீதா போய் தான் சொல்லுச்சு. எங்களை மட்டும் பொய் சொல்லணும்னு சொல்லிட்டு நீ மட்டும் பொய் சொல்லாமா?
இல்ல, நான் உண்மையை தான் சொல்றேன். நான் தப்பு பண்ணேன், அதான் தண்டனை அனுபவிக்கிறேன். இனிமே இதை பத்தி எதுவும் பேச வேண்டாம். இனிமே இங்க வரவும் வேண்டாம்.
சீதா, இனிமே நீ வீட்டுக்கு வரமாட்டியா சீதா?
இல்ல, இனிமே நான் வரமாட்டேன். போயிடுங்க, முதல்ல இங்கிருந்து போயிடுங்க.